திருச்சிற்றம்பலம். அன்பான நேயர்களே, இன்று மாணிக்க வாசகர் அருளிய அனுபோக சுத்தி என்னும் பதிகங்களை காணப்போகின்றோம். ஆத்தும சுத்தியிலிருந்து அனுபவ சுத்தி உண்டாகிறது. அந்த அனுபவ சுத்தியிலிருந்தே அனுபோக சுத்தி உண்டாகிறது. அதாவது ஆத்தும சுத்தி என்பது மன தூய்மை. முதலில் மனம் தூய்மையாக இருத்தல் வேண்டும். இந்த மன தூய்மையோடு இவ்வுலகப் பொருள்களை நுகர்தலே அனுபவ சுத்தி. அதாவது அனுபவ சுத்தி என்பது தூய்மையான நுகர்ச்சி. அதன் பின்னர் மன தூய்மையோடு நுகர்ந்த இவ்வுலக பொருள்களாகிய அனைத்தையும் சிவ வடிவமாக காணுதலே அனுபோக சுத்தி. அனுபோக சுத்தி என்பது நுகர்வதால் உண்டாகும் பேரின்ப தூய்மை. இப்பொழுது பதிகத்தை பார்க்கலாம் அன்பு நேயர்களே. ஈசனே என் எம்மானே எந்தை பெருமான் என் பிறவி நாசனே நான் யாதும் ஒன்று அல்லா பொல்லா நாயான நீசனேனை ஆண்டாய்க்கு நினைக்க மாட்டேன் கண்டாயே தேசனே அம்பலவனே செய்வது ஒன்றும் அறியேனே. ஈசனே எனது பெருமானே, தந்தையாகிய பெரியோனே, எனது பிறவி தலையினை அறுத்தவனே, ஒளிவடிவானவனே, சிற்றம்பலத்துள் உறைபவனே, நான் ஒரு பொருளுக்கும் ஈடாகாத கொடிய நாய் போன்ற நீசன் என தெரிந்து கொண்டாய். எனினும் என்னையும் ஒரு பொருட்டாக எண்ணி ஆட்கொண்டாய். அப்போது உன்னை நினைக்காமல் இருந்துவிட்டேன். இன்றோ செய்யும் வழியின்றி திகைக்கின்றேன். என்னை காத்தருள்வாய். செய்வதறியா சிறுநாயேன் செம்பொற்பாத மலர்காணா பொய்யர் பெரும்பேறு அத்தனையும் பெறுதற்கு உரியேன் பொய்யிலா மெய்யர் வெறியார் மலர்பாதம் மேவ கண்டு கேட்டிருந்தும் பொய்யனேன் நான் உண்டுடுத்தி இங்கு இருப்பதானேன் போரேரே. போர் செய்யும் இளங்காளை போன்றவனே, செய்வதை அறியாமல் செய்து கொண்டிருக்கும் சிறுமை படைத்த நாய் போன்ற நான் உனது பொன் போன்ற மலர் பாதங்களை சேராத பொய்யடியார்கள் அடையும் துன்பங்களையெல்லாம் அடைய வேண்டும். பொய்யற்ற மெய்யடியார்களோ மனம் கமழும் உனது மலர்பாதங்களை சேர்ந்து அடைய வேண்டிய மேலான நன்மைகளையெல்லாம் அடைகின்றனர். இதனை கண்ணார கண்டிருந்தும் காதார கேட்டிருந்தும் உண்பதிலேயும் உடுத்துவதிலேயும் காலத்தை கழித்து வருகின்றேன். இந்த பொய்யனுக்கு புகலிடம் அளிப்பாயாக. போர் ஏரே நின் பொன்னகர்வாய் நீ போந்தருளி இருள் நீக்கி வாரேர் இள மென்முலையாளோடு உடன் வந்து அருள அருள் பெற்ற சீரேர் அடியார் நின்பாதம் சேரக்கண்டும் கண்கெட்ட ஊரேராய் இங்கு உழல்வேனோ கொடியேன் உயிர்தான் உலவாதே.
போர் செய்ய வல்ல இளங்காளை போன்றவனே, நீ உனது பொன்னகரியிலிருந்து கச்சணிந்த மென்மையான கொங்கைகளை உடைய உமாதேவியோடு எழுந்தருளி வந்தாய். அக இருளை நீக்கினாய். உனது அருளால் அருள் பெற்ற அடியார்கள் உனது திருவடிகளை சேர்ந்து உய்வடைவதைக் கண்டும் கண்களற்ற ஊர் பன்றி போல உலக இன்பங்களுக்கு ஆட்பட்டு உழன்று திரிந்தேன். கொடியவனாகிய எனது உயிர்தான் உடலை விட்டு போகாதே. உளவாக் காலம் தவமெய்தி உறுப்பும் வெறுத்து இங்கு உனைக்காண்பான் பலமா முனிவர் நனிவாட பாவியேனை பணிகொண்டாய். மலமாக் குரம்பை இது மாய்க்க மாட்டேன் மணியே உனை காண்பான் அளவா நிற்கும் அன்பிலேன் என் கொண்டு எழுகேன் எம்மானே. மாணிக்கமே, உன்னை காண வேண்டும் என்னும் ஆசையால் முனிவர்கள் பலர் தம் உடல் உறுப்புகளை வெறுத்து பல்லாண்டு காலமாய் தவம் செய்து வாடி கிடந்தனர். அவர்களையெல்லாம் ஆட்கொள்ளாமல் பாவியாகிய என்னையே ஆட்கொண்டாய். எனினும் அழுக்கில் மிதக்கும் உடலென்னும் குடிசையை ஒழிக்க விரும்பாமல் இன்னும் சுமந்து திரிகின்றேனே. உன்மீது ஆழமான அன்பு செலுத்தாதவனும் ஆனேனே. பெருமானே, இனி நான் எதனை துணையாக கொண்டு உய்வேன்? மானோர் நோக்கி உமையாள் பங்கா வந்திங்கு ஆட்கொண்ட தேனே அமுதே கரும்பின் தெளிவே சிவனே தென்தில்லை கோனே உந்தன் திருக்குறிப்பு கூடுவார் நின் கழல்கூட ஊனார் புழுக்கூடு இதுகாத்து இங்கு இருப்பதானேன் உடையானே. மான் போன்ற பார்வையினை உடைய உமாதேவிக்கு இடபாகத்தை அளித்தவனே, இங்கே வந்து என்னை ஆட்கொண்ட தேவனே, அமுதமே, கரும்பின் இனிய தெளிவே, அழகுமிகு தில்லையின் அரசனே, மேலுலகை அளிப்பவன் நீ. உனது மன கருத்தினை உணர்ந்த மெய்யன்பர்களோ உனது பாத மலர்களை சரணடைந்தனர். நானோ கீழான எண்ணங்களுக்கு ஆட்பட்டேன். புழுக்கள் நெளியும் தசையாலான உடற்கூட்டை காப்பதிலேயே கவனம் செலுத்தினேன். அதனாலேயே இப்பூமியில் உலவும் கொடுமைக்கு ஆளானேன். உடையானே, என்னையும் காப்பாயாக.